السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. سئل النبي صلى الله عليه وسلم: أي الناس أحب إلى الله وأي الأعمال أحب إلى الله؟ أحب الناس إلى الله أنفعهم للناس، وأحب الأعمال إلى الله سرور تدخله على مسلم أو تكشف عنه كربا أو تقلى عنه دينا أو تطرد عنه جوعا، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ் நேரடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தன் அருள்மறையாம் திருமறையில் அப்ரார்கள், நல்லோர்கள், சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களை அடையாளமிடுகிற போது, அவர்களுடைய தன்மைகளை வரிசைப்படுத்துகிற போது அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இப்படி சொல்கிறான்: وَيُطْعِمُونَ الطعام على حبه மிஸ்கீனன் வயதீமன் வஅசீரா. அவர்கள் மனம் ஒப்பி, மனம் விரும்பி, அவர்களுடைய விருப்பத்தோடு அவர்கள் மிஸ்கீன்களுக்கும் யத்தீம்களுக்கும் அசீர் என்கிற கைதிகளுக்கும் அவர்கள் உண்ண உணவளிப்பார்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒரு நல்லோருடைய அடையாளமாக, ஒரு சொர்க்கவாதியின் அடையாளமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா உணவளித்தலை, பிறர் பசியால் வாடுகிற போது, கஷ்டப்படுகிற போது, துடிக்கிற போது அவர்கள் வயிறு நிரம்பும் அளவுக்கு அளிக்கப்படுகிற உணவு குறித்து அல்லாஹ் பேசுகிறார். அதிலே இன்னொரு வார்த்தையை அல்லாஹ் இணைத்து சொல்கிறார். இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா. அவர்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பார்கள், வயிறார உண்ண கொடுப்பார்கள். ஆனால் அதை செய்வது எல்லாம் லிவஜ்ஹில்லா, அல்லாஹுக்காக வேண்டிதான். லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா. தான் அளித்த உணவுக்கு பகரமாக நாம் யாருக்கு உணவளித்திருக்கிறோமோ அவர்களிடமிருந்து எந்த பிரதிபலனையும் அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள். சொல்ல போனால் நன்றி என்கிற வார்த்தையை கூட எதிர்பார்க்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறார். லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா, நன்றியை கூட எதிர்பார்க்க மாட்டார்கள். என்னுடைய கடமை நான் செய்தேன், என்னுடைய எனக்கு அல்லாஹ் கொடுத்தான், நான் செய்ய முடிந்தது என்று அல்லாஹ்வுக்காக அதை செய்ததாக அவர்கள் சொல்வார்களே தவிர, அதை விடுத்து யாருக்கு உணவளித்தார்களோ அவர்களிடமிருந்து எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்க மாட்டார்கள், நன்றியை கூட எதிர்பார்க்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்வார். தர்மம் உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு நல்ல காரியம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான் என்பான் மற்றொரு இடத்திலே. நீங்கள் நன்மைகளுக்காக நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். தஆவனு அலல் பிர்ரி, நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவுங்கள். அலல் பிர், நல்ல காரியங்களுக்காக ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள். வத்தக்வா, இறை அச்சத்துக்காக ஒருவருக்கொருவர் உதவுங்கள். ஒருவர் மடம் மாறி செல்கிறார், தக்வாவை இழந்து நிற்கிறார், அல்லாஹ்வின் மீது அச்சமின்றி இருக்கிறார், அவருக்கு அல்லாஹ்வை பற்றி ஞாபகம் ஊட்டுங்கள். நீங்கள் அப்படி இருக்கிறீர்கள், அவர் உங்களுக்கு அல்லாஹ்வை ஞாபகம் ஊட்டட்டும். உங்களுக்குள் நீங்கள் எந்த விஷயத்தில் உதவி செய்து கொள்ள வேண்டும் என்றால் பிர்ரு தக்வா என்கிற இரண்டு விஷயத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்வார். முஃபஸ்ஸிரீன்கள் சொல்வார்கள், இந்த ஆயத், இந்த திருமறை ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் உண்டான ஒரு ஆயத். இந்த ஒரு ஆயத்தின்படி ஒருவன் அமல் செய்தால் போதும்.
முதல்ல அவனுக்கு அல்லாஹ்வுக்கும் அவனுக்கும் உண்டான தொடர்பில் இருக்க வேண்டியது அச்சம், அல்லாஹ்வை பற்றி உண்டான அச்சம். அல்லாஹ்வை பற்றி உண்டான தக்வா அவனுக்கு இருந்தால் கெட்டவைகளை செய்ய முடியாது, நல்லவைகளை செய்வான், அல்லாஹ் ஏவிய கடமைகளை நிறைவேற்றுவான். இன்னொன்று, அவனுக்கும் மற்ற படைப்பினங்களுக்கும் மனிதர்களுக்கும் உண்டான விஷயத்தில் நல்ல விஷயத்தை செய்வான். பிர்ரு, பிர் என்றால் நல்ல விஷயம், எல்லா நல்லவைகளையும் அடக்கும். ஒருவன் செய்கிற தான தர்மங்கள், உணவளித்தல், தண்ணீர் புகட்டுதல், பள்ளிவாசலுக்கு மதரசாக்களுக்கு உண்டான உதவிகள், எத்தீம்களை அரவணைத்தல், எல்லா விதமானவைகளும் பிர்ரு. அவன் மற்றவர்களுக்கு செய்கிற அனைத்தும் பிர்ரு. ஒருவன் எவ்வளவு உயர்ந்தவன், ஒருத்தர் எவ்வளவு நல்லவர், இருக்கிற மனிதர்களிலேயே நல்ல மனிதன் யார் என்பதற்குண்டான அடையாளம் எல்லாம் அவரால் எத்தனை பேர் பயன் பெற்றிருக்கிறார்கள் என்பதை வச்சுதான் அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை முடிவு செய்ய முடியும். யாரிடத்தில் எவ்வளவு பொருளாதாரம் இருக்கிறதோ அவர் உயர்ந்தவர். யாரிடத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்கிறதோ அவர் உயர்ந்தவர். அப்படி மார்க்கம் சொல்லல. இவரால் எத்தனை பேருக்கு உதவ முடிந்திருக்கிறது, இவரால் எத்தனை பேர் பயன் பெற்றிருக்கிறார்கள். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு சஹாபி வந்தார், ஒரு மனிதர் வந்தார். ஃபகால் யா ரசூலல்லாஹ் அய்யுன் நாசி அஹப்ப இலல்லாஹ் வ அய்யுல் அமாலி அஹப்ப இலல்லாஹ். இரண்டு கேள்விகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்கிறார். யா ரசூலல்லாஹ், மனிதர்களிலேயே அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான மனிதன் யார்? மனிதர்களிலேயே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச மனுஷன் யார்? இரண்டாவது, மனிதர்களுடைய செயல்களிலேயே அல்லாஹ்வுக்கு மிக பிடித்த செயல் எது? இந்த ரெண்டு கேள்வியை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த வந்தவர் கேட்டார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹப்புன் நாசி இலல்லாஹி தஆலா அன்ஃபஉஹும் லின்னாஸ். அல்லாஹ்வுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் என்றால் யார் மனிதர்களுக்கு அதிக பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். தான் சார்ந்திருக்கிற, தன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கு யார் பிரயோஜனமா இருக்கிறார்களோ, இவரால் எவ்வளவு மனிதர்கள் பயன் பெற்றார்களோ, இவரால் எத்தனை பேர் வாழ்வில் முன்னேற்றம் அடைந்தார்களோ, இவர் எத்தனை பேருக்கு முன்னேற்றத்துக்குண்டான காரணமாக அமைந்தாரோ, அவர்தான் அல்லாஹ்விடத்தில் மிக மிக பிரியத்துக்குரியவர். வஅஹப்புல் அமாலி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு பிடித்த மிக பிடித்தமான செயல் சுரூருன் ததுகுலுஹு அலா முஸ்லிம், சக முஸ்லிமுக்கு நீங்கள் கொடுக்கிற மகிழ்ச்சி, ஒரு முஸ்லிமுக்கு உங்களால் ஏற்படுகிற ஒரு மகிழ்ச்சி, அது எப்படி எதனால் ஏற்பட்ட மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஹலாலான வழியில. அவர் தேட்டர்ல எனக்கு அவர் தான் டிக்கெட் எடுத்து கொடுத்தாரு, நான் பின்னாடி நின்னேன், அவர் ஃபர்ஸ்ட் எடுத்து கொடுத்தாரு, சந்தோஷமா தாங்க முடியல, அதுக்கு நன்மை கிடைக்காது, கெட்டதுக்கு அல்ல. ஆஹ் நல்லவைகளில் நல்ல காரியங்களில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு உதவும் போது அந்த முஸ்லிம் அடைகிற சந்தோஷம் இருக்குல்ல, அதுதான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான அமல். நம்முடைய தொழுகையை விட, நம்முடைய நோன்பை விட, பட்னி கிடக்கிறமே இப்ப இருபது பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம், அதை விட அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தது நாம் செய்கிற ஒன்றால் இன்னொரு முஸ்லிம் படுகிற சந்தோஷம். அவருக்கு நாம ஒரு சந்தோஷத்தை கொடுத்தோம், அவர் சந்தோஷப்பட்டார், அதனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மகிழ்கிறார். அவ் தக்ஷிஃபு அன்ஹு குர்பா, அல்லது ஒரு முஸ்லிமிடமிருந்து அவருடைய சிரமத்தை அவருடைய கஷ்டத்தை நீ நீக்குவது. அவ் துக்லா அன்ஹு தைனா, அல்லது அவருடைய கடனை நீ நிவர்த்தி செய்வது. உனக்கே தர்றதா இருந்தா அதை விட்டுக் கொடுப்பது, குறைத்துக் கொள்வது, அவர் கடன்ல மூழ்கி இருந்தால் அவருக்கு உதவி செஞ்சு கடனிலிருந்து அவரை மீட்பது, இது மாதிரியான காரியங்கள். அவ் தத்ருது அன்ஹு ஜூஆ, அல்லது குறைந்தபட்சம் அவருடைய பசியையாவது நிவர்த்தி செய்வது. ஒருவர் பசியோடு இருக்கிறார், அந்த பசியை நிவர்த்தி செய்வது அல்லாஹ்வுக்கு இருக்கிற அமல்களிலேயே பிடித்தமான அமல் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். யார் செய்யணும்? பிறர் பசியோடு இருக்கும் போது அந்த பசித்தவர்களுக்கு உணவளிக்கிற கடமை யாருக்கு இருக்கிறது? அதெல்லாம் பெரியவங்க பாத்துக்குவாங்க, அதெல்லாம் கோடீஸ்வரர் பாத்துக்குவாங்க, அதெல்லாம் லட்சாதிபதி பாத்துக்குவாங்க. நம்மளே வறுமையில இருக்கோம், நம்மளே கஷ்டத்துல இருக்கோம், நம்ம எங்க அடுத்தவங்களுக்கு உதவுறது என்று நினைக்க கூடாதான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தஆமுல் இஸ்னைனி யக்ஃபி ஸலாசா, இருவருக்கு போதுமான உணவு உன்னிடத்தில் இருந்தால் மூன்றாவது நபர் வரும் பட்சத்தில் ரெண்டு பேர் தனக்குண்டான உணவில் அவரையும் இணைத்துக் கொண்டு மூணு பேரை அந்த சாப்பாட்டை சாப்பிடணும். அதான் பரக்கத். இருவருக்குண்டான உணவு மூன்று நபருக்கு போதுமானது. தஆமு ஸலாசா யக்ஃபில் அர்பஆ, மூன்று நபருக்குண்டான இந்த மூணு பேர் தான் சாப்பிட முடியும், எக்ஸ்ட்ராலாம் கிடையாது. ஒரு பார்சல் வாங்கி ரெண்டு பேர் சாப்பிடுறோம், அது ரெண்டு பேருக்கு போதுமானதா இருக்கு. ஒரு சாப்பாடு பார்சல் தான் வாங்கணும் ஹோட்டல்ல, இதை ரெண்டு பேர் திருப்தியா சாப்பிடலாம், இருக்கட்டும். ரெண்டு பேர் திருப்தியா சாப்பிடுற அந்த உணவை இன்னொருவர் சிரமப்படுகிற போது, கஷ்டப்படுகிற போது, பசியோடு இருக்கிற போது அவரையும் இணைத்து கொண்டு இருவருக்குண்டான உணவை மூவர் பகிர்ந்துள்ளுவது அப்ப என்ன சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இருக்கிறவன் இருக்கிறவன் கொடுக்கணும், இருக்கிறவங்க செய்யணும் அப்படின்னா யாரோ அல்ல, நமக்கு சாப்பிடுறதுக்கே இதுதான் சாப்பாடு, இதை சாப்பிட்டு தான் நம்முடைய வயிறு நிறைய போகுது, இதை விட்டா அடுத்த வேளை சோத்துக்கு நமக்கு கஷ்டம் என்று இருந்தாலும் கூட ஒருத்தன் பசியோடு இருப்பதை பார்த்து கொண்டிருக்க கூடாது. இப்ப நீ என்ன சாப்பிட போறியோ இதிலிருந்து கொஞ்சத்தையாவது அவனுக்கு கொடுத்து அவனுடைய பசியையும் நீக்கணும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருவாங்க. ஹஜ்ஜிக்கு போறவங்களுக்கு மப்ரூரான ஹஜ் ஆகட்டும்னு சொல்லுவோம், ஒப்புக்கொள்ளப்பட்ட மக்பூலான ஹஜ் ஆகட்டும் உங்களுடைய ஹஜ்ஜுன்னு சொல்லுவோம். அந்த மப்ரூரை பற்றி ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்வார்கள். பிர்ருல் ஹஜ்ஜி, ஒரு ஹாஜியினுடைய ஹஜ்ஜி மப்ரூரான ஹஜ்ஜாக மாறுவதென்பதற்கு என்ன அடையாளம், என்ன விஷயம் என்றால் இத்ஆமு தஆம் வ தீபுல் கலாம். அவற்றை ரெண்டு விஷயங்கள் இருக்கணும் அந்த ஹாஜியிடத்தில். ஒன்று இத்ஆமு தஆம், பசித்தோருக்கு உண்ண கொடுக்க வேண்டும். அவர் தான தர்மங்கள் செய்யணும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லல, பசித்தவர்களுக்கு உண்ண கொடுக்கணும். இன்னைக்கு நீங்க மக்காவுல மதீனாவுல பாப்பீங்க, அங்க சுற்றி இருக்கிற ஹரமை சுற்றி இருக்கிற அந்த ஹோட்டல்கள் எல்லாம் வசதி படைத்தவர்கள் நேர வந்து நூறு பார்சல் அப்படின்னு மொத்தமா காசை கொடுத்துட்டு போயிடுவாங்க. கஷ்டப்படுறவங்க சிரமப்படுறவங்களுக்கு அந்த ஹோட்டலே சாப்பாடை இதை ரெடி பண்ணி இல்லாதவர்களுக்கு அங்கேயே கொடுக்குது, அங்கேயே கொடுத்துருவாங்க. சாப்பாடு வறியவர்கள் பசியினால் ஒருத்தன் கஷ்டப்படக்கூடாது, பசியால் ஒருத்தன் இருக்கக்கூடாது. அழகாக சொல்வார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பக்கத்து வீட்டான் பசித்திருக்க தான் மட்டும் உண்டு வயிறு நிரம்புவன் உண்மையான முஸ்லீம் அல்ல. முஸ்லீமுக்குண்டான அடையாளமே அவன்கிட்ட இல்லைன்னு அர்த்தம். அவன் பெரிய தொழுகையாளியா இருக்கலாம், அவன் பெரிய வணக்கசாலியா இருக்கலாம், அவர் ஆயிரம் ஹஜ்ஜி ஹஜ்ஜி செஞ்சிருக்கலாம், உம்ரா செஞ்சிருக்கலாம், அவர் மதீனாலேயே படுத்து உருண்டு பிறண்டுட்டு வந்திருக்கலாம். ஆனால் அவர் உண்மையான இஸ்லாமிய அடையாளம் அவரிடத்தில் இருந்து இருக்க வேண்டுமானால் அவன் பக்கத்தில் இருக்கக்கூடியவன் பசித்திருக்க, அவன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது இவன் பார்ப்பவனாக இருக்கக்கூடாது என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏராளமான ஹதீஸ்கள், எல்லா ஹதீஸ்களும் சதக்கா என்பதை தாண்டி, சதக்கா செய்யணும் தான தர்மங்கள் செய்யணும் என்பதை தாண்டி சதக்காவிலேயே தான தர்மங்களிலேயே உயர்தரமான சதக்காவாக இத்தாமு தாம் என்கிற பசித்தவர்களுக்கு உணவளித்தல் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, அஃஷு ஸலாம் வ அத்இமுத் தஆம் வ கூனு இஹ்வானன் கமா அமரக்குமுல்லாஹ்.
நீங்கள் சகோதரர்களாக அல்லாஹ் ஏவியது போல ஸல்லல்லாஹு சொல்கிற வார்த்தை, அல்லாஹ் எப்படி உங்களை நீங்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக இருங்கள் அப்படின்னு சொன்னால, நீங்க அப்படி இருக்கிறதா இருந்தா நீங்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள் என்பதை நீங்கள் புரிந்தவர்களாக அறிந்தவர்களாக இருந்தால் உங்களிடத்தில் ரெண்டு விஷயம் கம்பல்சரி இருக்கணும். அந்த ரெண்டையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்துகிறார்கள். அஃஷு சலாம் ஒன்று, ஒருவர் மற்றவரை பார்த்தால் சலாம் சொல்லி பழகுங்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்கள். வத்இமுத் தஆம் இரண்டாவது, பசித்தவரை கண்டால் வயிறார உண்ண கொடுங்கள், சாப்பிட கொடுங்கள். தான தர்மங்கள் பணங்காசுகளை கொடுக்கும் போது கூட யாராவது ஒரு அஹ் யாசகன் வர்றாரு, அவர் வந்து நம்மள்ட்ட காசை கேட்கிறாரு, யோசிப்போம், இவனுக்கு காசை கொடுத்தா இவன் கரெக்டா சாப்பிடுவானா, இல்ல ஆளை பார்த்தா ஒரு மாதிரியா தெரியுது, கண்ணெல்லாம் செகச்சேன்னு இருக்க, நேர போய் தண்ணி அடிச்சிடுவானோ, அதுக்குதான் இதை யூஸ் பண்ணுவானோ, இந்த காசை கொடுத்தா என்ன, ஆயிரம் கேள்விகள் நமக்கு வரலாம், ஆயிரம் எண்ணங்கள் வரலாம். அதே ஒரு தண்ணி அடிச்சவனே வந்து கேட்கட்டும், ஒரு மோசமானவனே வந்து கேட்கட்டும், ஒரு பண்ணை வாங்கி கொடுத்தோம், ஒரு பிரியாணி பொட்டலத்தை வாங்கி கொடுத்துட்டோம், நான் என்ன செய்வான்? தின்னுதானே ஆகணும். அதை என்ன செய்வான்? அதை எப்படி தவறா பயன்படுத்த முடியும்? அதை ஒண்ணு அவன் சாப்பிடணும், அவனுக்கு வேணாம்னா எவனுக்காவது தேவையானவனு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா குப்பை தொட்டில தூக்கி வீசிட்டு போகணும். குப்பை தொட்டில உள்ளதை கூட எடுத்து சாப்பிட நம்மை சுற்றி இருக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பு. இல்ல எவ்வளவு மக்கள் பசியில உணவு கிடைக்காம குப்பை தொட்டிய கிளறி பார்த்து குப்பை தொட்டில ஏதாவது இருக்காதா அப்படின்னு பார்த்து சாப்பிடுறவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க? அப்ப அதனாலதான் இத்தாமு தாம் என்கிற மற்ற தர்மங்கள் கூட எப்படி எப்படியோ வேறு வேறு வழிகளில் நாம நல்ல எண்ணத்துல தர்மம் செய்ததாலும் கூட அது ஏதோ வேறு வழிகளில் போக வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த உணவளித்தல் என்கிற இந்த கான்செப்டை பொறுத்தவரை இது வீணா போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. யாருக்கு கொடுக்கிறோமோ அது ஏதோ ஒரு விதத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அதாவது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், சமீத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், ஹியாருக்கும் மன் அத்அம தஆம், உங்களிலேயே மிகச்சிறந்தவர் யார் என்றால், சிறப்பானவர் யார் என்றால், யார் பசித்தவருக்கு உண்ண கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் உங்களில் மிகச்சிறந்தவர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவர்னராக வழி அனுப்பி வைக்கிறார். மதீனாவிலிருந்து கவர்னராக வழி அனுப்பி வைக்கிறார். அப்படி வழி அனுப்பி வைக்கும் போது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அவுசினி யா ரசூலல்லாஹ், ஏதாவது வசியத் செய்யுங்களேன், ஏதாவது நல்ல விஷயம் எனக்கு சொல்லுங்களேன் என்ன முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, அஃஷுஸ் சலாம் வபுதிலித் தஆம், சலாமை அதிகமாக பரப்புங்கள், யாரை பார்த்தாலும் முஸ்லிம்களை பார்த்தா சலாம் சொல்லுங்க. வபுதிலித் தஆம், உணவுக்காக செலவு செய்யுங்க.
உணவளிங்க, உங்களால முடிஞ்சா நீங்களே உணவு கொண்டு போய் கொடுங்க அடுத்தவங்களுக்கு. இல்லைன்னா வபுதிலி தாம், அடுத்தவர்களுக்கு பசித்தவர்களுக்கு உணவளிப்பதற்காக உங்களுடைய பொருளாதாரத்தை செலவு செய்யுங்கள். வபுதிலி தாம். என்ன சொல்ல போனா முஆத் இப்னு ஜபல் அவர்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கட்டங்கள்ல ஜகாத் வசூலகராக அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அப்ப வபுதிலி தாம், நீங்கள் தாம் உண்ண பசித்தவருக்காக சாப்பாட்டுக்குண்டான ஏற்பாட்டை செய்வதற்காக நீங்கள் செலவு செய்யுங்கள் என்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம், உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல மிகப்பெரிய பஞ்சம் மக்காவிலே மதீனாலே ஏற்பட்டுச்சு. அந்த பஞ்ச நேரத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அவருடைய வரலாற்று வருகிறது, அந்த காலம் முடியும் வரை, அந்த பஞ்ச காலங்கள் முடியும் வரை உமர் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய வீட்டில் சிறந்த உணவை சாப்பிட்டதே கிடையாது. எவ்வளவு பேர் பசியா இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் கஷ்டத்துல இருக்கிறாங்க, இந்த கஷ்டத்தை எனக்கு எங்க, நான் எங்க பிரியாணி சாப்பிடுங்கிற மாதிரி உயர்ந்த உணவுகளை உமர் ரலியல்லாஹு தஆலா சாப்பிட்டதே கிடையாது. தேவையான உணவாதாரங்களை, வாழ்வாதாரத்தை மக்காவுக்கும் மதீனாவுக்குமாக எகிப்திலிருந்து ஷாமிலிருந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இறக்குமதி செஞ்சாங்க. உணவு வகைகளை இறக்குமதி செஞ்சாங்க கொண்டு வருவதற்காக. அதுல ஒரு வார்த்தை எழுதுறாங்க, அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திருடர்களுக்கு தண்டனை கொடுப்பதை நிறுத்தி வைத்திருந்தார்கள். மார்க்கமே என்ன சொல்றது தெரியுமா? நம்ம நூறு பேர் இருக்கோம், அதுல ஒரு பத்து பேரு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறான். இப்ப இந்த தொண்ணூறு பேர் மேல கடமை அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து ஆகணும், கம்பல்சரி. அந்த பத்து பேர் யாரு என்ன அதெல்லாம் பார்க்க கூடாது. சோத்துக்கு வழி இல்லையா, சாப்பாட்டுக்கு வழி இல்லையா, இந்த தொண்ணூறு பேர் மேல கடமை சாப்பாடு கொடுத்தாகணும். ஒருவேளை இந்த தொண்ணூறு பேரும் சோறு கொடுக்கல, இந்த பத்து பேரை பட்டினி போடுறான், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வச்சிருக்கான், இவங்களுடைய உயிர் போகும் அளவுக்கு இவங்களுக்கு வயிறு பசி, சாப்பாட்டுக்கு வழியே இல்லை என்றால் மார்க்கம் அனுமதிக்கிறது, இந்த தொண்ணூறு பேருடைய சொத்திலிருந்து இவன் திருடலாம். தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக என்ன செய்யலாம்? அடுத்த வயதை போய் திருடியாவது திங்கணும், உயிரை காப்பாற்றணும். காதல் ஃபக்ரு ஐயக்கூன குஃப்ரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஏழ்மை ஒரு மனிதனை குஃப்ரில் கொண்டு போய் விட்டுவிடும். மோசமானது ஏழ்மை. பணகாசு இல்லை, சோத்துக்கு வழி இல்லை என்கிற நிலை என்ன செஞ்சிடும்? அல்லாஹ் மீது உண்டான வெறுப்பை உருவாக்கும். என்னையும் அவன் தானே படைச்சான், ஒருவேளை சோறு இல்லாம என்ன போட்டு நான் கஷ்டப்படுத்துறானே என்று அவன் பொங்குறதுல அவன் குஃப்ருக்கு சென்று விடலாம். அதனால் ஃபக்ரு, ஏழைகளை, ஏழ்மையானவர்களை அனுசரியுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கேட்டாங்களே, யா அல்லாஹ் என்னை ஏழையாக வாழ வைப்பாயாக, ஏழையாக மரணிக்க செய்வாயாக சொன்னாங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபக்ரு ஏழ்மைங்கிறது, ஏழ்மைன்னா ஒருவேளை சோத்துக்கு கூட சிரமப்படுற ஏழ்மை. இந்த ஏழ்மை என்ன செஞ்சிடும்? ஒரு மனுஷனை குஃபருக்கு கொண்டு போய் சேர்த்துரும். அவனை குஃபரிலிருந்து காப்பாற்ற வேண்டிய கடமை ஒரு முஸ்லிமுக்கு உண்டா இல்லையா?
ஒரு முஸ்லிமுக்கு ஒருவனை குஃபரிலிருந்து காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்குன்னா, நீ என்ன அதை பண்ற, நீ என்ன இதை பண்ற, நீ என்ன இதை செய்யல, நீ என்ன அதை செய்யல, சட்டங்கள் பேசுவதல்ல, சோறு கொடுப்பது. யார் பசியால் இருக்கானோ அவன்கிட்ட போய் சட்டம் பேசக்கூடாது. நீ தொழுதியான்னு கூட கேட்கக்கூடாது, நீ நோம்பு வச்சியான்னு கேட்கக்கூடாது. அவனுக்கு முதலில் செய்ய வேண்டிய கடமை நமது என்னன்னா, முதல்ல பசியாத்தணும். நல்ல பழக்க வழக்கங்கள் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் வீணாடிச்சிட்டோம், ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டோம். யாராவது வீட்டுக்கு வந்தா முதல்ல வர வச்சு உட்கார வச்சு சொம்பு நிறைய தண்ணியை கொடுத்துட்டு அப்புறம் தான் நல்லா இருக்கீங்களான்னு பேசவே ஆரம்பிப்போம். இப்ப கதவை திறந்த உடனே யாரு, கல்யாணமா, பத்திரிகையா, கொடுங்க வாங்கிக்கிறேன், ஆஹ் போயிட்டு வாங்க. அப்ப அப்பவே வாங்கிட்டு வீட்டுக்குள்ள கூட அனுப்புறது இல்ல, அப்படியே வெளியே அனுப்பிடுவோம். எவ்வளவு மோசமான சொந்த பந்தங்களுக்குள்ள ஒரு அரவணைப்பு, சொந்த பந்தங்கள் ஒன்று கூடுவது, ஏதோ ஒரு நாள்ல மாசத்துக்கு ஒரு தடவையாவது ஒண்ணு கூடுறது, ஒண்ணு சேர்றது, அவங்களுக்குள்ள உணவு சாப்பிடுறது. சாப்பாடுங்கிறது ஏழைக்கு மட்டுமல்ல, எல்லாத்துக்கும் நன்மைதான். அதுல பசியோடு இருப்பவனுக்கு கொடுப்பது சிறந்த நன்மை. எப்படி எப்படி இல்லாம வழி கண்டுபிடிச்சாங்க. அடுத்தவங்களுக்கு சோறு கொடுக்கறதுக்கு என்ன வழி? பசிச்சவன் நம்மள்ட்ட வந்து கையேந்த கூடாது, நம்மள்ட்ட வந்து கேட்க கூடாது. அவன் மானத்தோடு உணவு சாப்பிடுவதற்கு என்ன வழி என்று யோசிச்சாங்க நம்முடைய முன்னோர்கள். அதுக்காக பல பாத்தியாக்களை கண்டுபிடிச்சாங்க. எதெல்லாமோ கேள்வி பண்றவன் இதுக்கு பாத்தியா, அதுக்கு பாத்தியா, இதுக்கு பாத்தியா. அந்த பாத்தியால ஏன் வந்துச்சு? அந்த பாத்தியால என்ன செய்யறோம்? அந்த பாத்தியாக்கள் மூலமாக சோத்தாக்குறாங்க. சோத்தாக்கி இல்லாம பட்டவங்களுக்கு எல்லாம் சோறு கொடுத்தாங்க, நிம்மதியா சாப்பிட வச்சாங்க. அங்க பணக்கார ஏழைங்கிற வித்தியாசம் இல்ல, எல்லா வீட்லயும் ஒரே சாப்பாடு வந்தது, ஒரே சாப்பாடை சாப்பிட்டான். ஒரு வறியவன், ஒரு ஃபக்கீர், ஒரு ஏழை மானத்தோட சோத்தை வாங்கி சாப்பிட்டான். அந்த சாப்பிடுறத பரக்கத்துன்னு நினைச்சாங்க, பரக்கத்துன்னு நினைச்சு வாங்கினாங்க. இப்ப யாரும் யாரையும் மோசமா பார்க்க முடியாது, மானத்தோட வாழலாம். ஒருத்தனுக்கு சோறு போய் சேரணும், அவன் பசியோட செத்துடக்கூடாது. அவன் பசியோட கேட்க தயார் இல்லை, கை நீட்ட தயார் இல்லை, அவன் மானஸ்தனா வாழணும்னு நினைக்கிறான். இப்ப மானஸ்தனாக வாழுகிற அவனுக்கு சாப்பாட்டை கொண்டு போய் கொடுக்க வேண்டிய கடமை இருந்தது. அதனால என்ன செஞ்சாங்கன்னா, எதையாவது ஒரு காரணத்தை வச்சாங்க. மூணாச்சரத்து பாத்தியான்னாங்க, நான்கு நாற்பது நாள் பாத்தியான்னாங்க, வருஷ பாத்தி, ஏதோ ஒரு பேரை வச்சு சோறு போட்டாங்க. இல்லாதவனுக்கு சோறு போட்டாங்க. சொந்த பந்தங்களை அரவணைக்க சோறு கொடுத்தாங்க. சொந்த பந்தங்களை அரவணைச்சு சாப்பாடு போட்டு அவங்களை சந்தோஷப்படுத்தினாங்க. ஒருத்தனுக்கு சாப்பாடு கொடுத்து வயிறு நிறைஞ்சி ஒரு யாப்பம் விடுவான்ல, அல்ஹம்துலில்லான்னு, அல்ஹம்துலில்லாவே சொல்ல வேணாம், அந்த யாப்பம் நம்மள நூறு ஆண்டுகள் வாழ வைக்கிற சக்தி இருக்கிறது. ஒரு மனிதன் சிரமப்படுற நேரத்துல, கஷ்டப்படுற நேரத்துல சாப்பிட்டு வயிறார, நான் அடிக்கடி சொல்றது உண்டு. நம்ம ஒரு டீ கடையில இருக்கோம், டீ குடிச்சிட்டு இருக்கோம், அங்கேயே யாராவது வர்றாங்க, ஏதாவது தருவீங்களான்னு கேக்குறாங்க. காசு பணத்தை விடுங்க, டீ குடிக்கிறியா, டீ வாங்கி கொடுங்க, என்ன கெட்டு போச்சு, ஒரு பண்ணை வாங்கி கொடுங்க, ஒரு போண்டா வாங்கி கொடுங்க. அவன் அதுக்கு கூட வழி இல்லாம வந்திருப்பான், பாவம், அதுக்கு கூட சிரமம் இல்லாத சிரமத்தோட வந்திருப்பான், வழி இல்லாத நின்று இருப்பான். அப்ப இந்த அளவுக்கு உணவளித்தல். சதக்கா என்பது வேற, என்று எவ்வளவோ செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த சதக்காக்களிலேயே உயர்தரமான சதக்கா பிறருக்கு உணவளிப்பது. அதிலேயும் மிக குறிப்பாக வறியவர்களுக்கு, சிரமப்படுபவர்களுக்கு, பசியோடு வாடுகிறவர்களை அடையாளம் கண்டுபிடித்து அவர்களை பசியாற்றுவது, அவர்களுக்குண்டான உணவாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பது நமக்குண்டான சொர்க்கத்தை பெற்றுத் தருகிறது என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹானி ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, ஐயு ஷைஇன் யூஜிபுல் ஜன்னா, யா ரசூலல்லாஹ், எனக்கு சொர்க்கத்தை கடமையாக்குகிற செயல் எது? நான் எதையாவது ஒண்ணு செய்யணும், செஞ்சா எனக்கு சொர்க்கம் கடமை, அப்படின்னா நான் என்ன செய்யணும் என்று ஹானி ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலைக்க பிஹுஸ்னில் கலாம் வ பத்லி தஆம். ரெண்டு விஷயத்தை கடைபிடி. நல்ல பேச்சுக்கள் பேசு, யாரையும் மனசு காயப்படுற மாதிரி, யாருடைய மனசு குத்துற மாதிரி அப்படிலாம் பேசாத, நல்ல பேச்சுக்கள் பேசு. இரண்டாவது பதிலி தஆம், உணவுக்காக செலவழி, பசித்தவனுக்காக செலவழி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ரெண்டும் உனக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்குகிற செயல்கள். நீ எவ்வளவு மோசமானவனா இருந்தாலும் உன்னை சொர்க்கத்துக்கு கொண்டு போவதற்கு இது காரணமாக அமையும் என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒட்டுமொத்த உலகமும் பசியால் வாடுகிற காசாவுக்காக, காசாவினுடைய குழந்தைகளுக்காக, காசாவின் மக்களுக்காக பரிதாபப்படுகிறது. பரிதாபம் இஸ்லாம் எதிர்பார்க்காதது. ஒன்று, நாம் நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். தூரமாக நம்மால் உதவி செய்ய முடியாத தூரத்தில் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தி துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அந்த மக்களுக்கும் நம்மை சுற்றி இருக்கிற எவ்வளவோ ஏழை எளிய மக்களுக்கும் உணவளிக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு தந்தல் புரிவானாக. உணவளித்தல் கடமையான சொர்க்கத்தை வருத்தி தருகிற செயல் என்பதை அல்லாஹ் நம்மை உணரச் செய்வானாக. அதிகமான நம்மை சுற்றி இருக்கிற ஏழை எளியவர்களை, ஃபக்கரால் வாடுகிறவர்களை, ஏழ்மையால் வாடுகிறவர்களை கைதூக்கி விடுகிற நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.